TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் உடல்நலக் குறைவால் இன்று மாலை ஐந்து ஐந்து மணிக்கு காலமானார். அவருக்கு வயது தொண்ணூத்தி மூன்று. உடல்நலக் குறைவு காரணமாக டில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் கடந்த நாற்பது நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் இன்று சிகிச்சை பலனின்றி காலமானதாக மருத்துவமனை அறிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் மரணத்திற்கு இந்திய குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் ராஜ்நாத், தமிழக முதல்வர் பழனிசாமி உள்ளிட்டோர் தங்கள் இரங்கலை தெரிவித்துள்ளனர். எய்ம்ஸ் மருத்துவமனையில் இருந்து வாஜ்பாய் அவர்களின் உடல் அவரது இல்லத்திற்கு கொண்டுவரப்பட்டு அங்கு அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளது. வாஜ்பாய் அவர்களின் மரணத்தை தொடர்ந்து மத்திய அமைச்சரவையின் அவசர கூட்டம் டில்லியில் கூடி முக்கிய விஷயங்கள் குறித்து ஆலோசனை செய்ய உள்ளது. வாஜ்பாய் அவர்களின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த தமிழக முதல்வர் நாளை டில்லி பயணம் மேற்கொள்கிறார். முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் சாதனை குறித்த தகவல்களை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.